இது எந்த கிராமம்?
இங்கிட்டு வா. கிராமம் இல்லடா.
இது என்ன?
இது திறந்து விடுறதாண்டா. அந்த ஊசி திறந்து அதை திறந்து விடுறது.
ரொம்ப
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செல்லூரில் ஒரு நாலு மழை பெஞ்சுன்னா வெள்ளம் வந்துடும் தீபாவளி அப்போல்லாம். அதுக்காக தான் இந்த மடை கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மடை கட்டி அருமையாக போட்டிருக்காங்க. இது இங்கே பாருங்கள், அது சல்லடை வர போட்டிருக்காங்க. இங்கே கேட்டு மாதிரி போட்டு சல்லடை மாதிரி போட்டு இது அப்படியே ஆற்றுக்கு போகுது, வைகை ஆற்றுக்கு போகுது இந்த தண்ணியெல்லாம். இங்கே பாருங்க, அருமையான திட்டம். இனிமேல் செல்லூருக்குள்ளே வெள்ளம் வராது. பாருங்க, நான் கம்மா தண்ணியெல்லாம் இப்போயே வெளியே ஏற்றுறாங்க. இனி அடுத்தடுத்து மழை வரும் அப்படின்னு சொல்லி இப்போயே வெளியே ஏற்றுறாங்க எல்லா தண்ணியும். நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. மக்கள் தான் இதை பாதுகாக்கணும். சும்மா வராங்க போகிறவங்களாம் ஒன் பாத்து டூ பாத்து போட்டு நாசம் பண்ணாதீங்க. குப்பை குப்பையை குப்பை தொட்டியில் போடுங்க. போட்டு கம்மாயை நார் அடிக்காதீங்க. பாருங்க, நல்லா அருமையான திட்டம். இது அப்படியே வைகை ஆற்றுக்கு போகுது இந்த தண்ணியெல்லாம்.